அன்பு சார்ந்த Thinaboomi நேயர்களே, Thinaboomi சந்தாதாரர்களே, மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த விகாரி வருஷமானது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வருஷமாகவே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நல்லதை கேட்குறதுக்கு தான் நம்ம இருக்கோம், கெட்டதை கேட்குறதுக்கு நம்ம இல்லை. இது மீனராசிக்கு. அதே மாதிரி நல்லது செய்யணும்னு மட்டும்தான் நம்ம நினைக்கணும், கெட்டது செய்யணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுவும் மீனராசிக்கு. கெட்டது செய்ய போகிறதில்லை. ஆனால் உதவின்னு கேட்டு வரக்கூடியவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். மீனராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சிரமம் என்னென்னா, ஏன் நல்லது நடக்கலை அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்னென்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொஞ்சம் குறைவு இந்த ராசிக்கு எப்போவுமே. ஏன்னா நீங்கள் தான் ஒரு குருவாச்சே, ஒரு ஆசிரியராச்சே. நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லித்தான் கொடுப்பீங்களே தவிர, சொல்லத்தான் செய்வீங்களே தவிர, உங்களை செயலால் எதுவும் யாருக்கும் செஞ்சு கொடுக்க மாட்டீங்க. அந்த செய்யக்கூடிய தன்மையை நீங்கள் என்றைக்கு வச்சுக்கிறீங்களோ அன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் விலகி போச்சுன்னு நினச்சிங்க. இப்போ ஒரு கடவுளை கும்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை யாரும் மாற்றி வேறு சாமியை கும்பிடணும்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு நினச்சின்னா அந்த நல்லது செய்யக்கூடிய வழிமுறையை காட்டக்கூடியவர்கள், அந்த நல்லது வர்றதுக்கு வழிமுறையை காட்டக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் இந்த வருஷத்தில் நீங்கள் செய்வீங்க. நீங்கள் அந்த இடத்துலேருந்து செஞ்சு காமிச்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை முறையே மாறும். அதாவது கெட்டதாக இருக்குது, எனக்கு கெட்டது மட்டுமே நடக்குதுன்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களும் செயல்களையும் எந்த குறையும் காண முடியாது இந்த வருஷத்தில். உங்களுடைய வருமானத்திலையும் உத்தியோகத்திலையும் எந்த விதமான சங்கடங்களும் வரக்கூடியதல்ல இந்த வருஷத்தில். உத்தியோகம் மாறுதல், உத்தியோகத்தில் நீங்கள் நினைக்கிற இடத்துல உட்காரக்கூடியதுக்கு எந்த தடங்களும் வரப்போகிறதில்லை இந்த வருஷத்தில். கிரகங்கள் சுற்றி வரும்போது 4, 8, 12 எதில் இருந்தாலும் சரி, எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய சிறப்பான கிரகமாக இருக்கக்கூடிய உங்களை ராசி அதிபதி குரு உங்களை ஆட்கொண்டு எல்லாவித செயல்களையும் நல்லதே செய்ய வைப்பார். ஆனால் குடும்பத்தில் கஷ்டம் இருக்கும். மீனராசிக்காரங்க கணவன் மனைவியில் உறவுல ரொம்ப பெருசாக அந்யோன்யமாக இருக்கிறதா யாரையாவது சொல்லுங்கள். இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அது என்னென்னா, அந்த திருமண பொருத்தத்தில் வசியம், யோனி, மாகேந்திரம், தீதீர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருத்தமெல்லாம் பார்க்குற பார்த்தீங்களா, அதில் எல்லாமே நிறைஞ்சு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக விட்டா விடாமல் புட்டா புடாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவி, அவங்கக்கிட்டலாம் எந்த தோஷமும் இருக்காது ஜாதகத்தில். அதே போல் மீனராசிக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணம் நட்பு தான். மீன லக்கணம் மீனராசி, மீனராசி மேஷ லக்கணம், மீனராசி ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தை தவிர மீதி எல்லா லக்கணமும் எல்லா ராசிகளும் மீனத்துக்கு நட்பாக தான் இருக்கும். கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், சண்டை சச்சரவுகளை அனுபவிக்கக்கூடியவர்கள் மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள்.
திருமணமானவர்கள், ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய காலகட்டம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசி காலத்தில் கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு இருக்குது. அது மாறுறது இல்லை. அது என்னென்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அஷ்டவர்க்க பலன்னு சொல்லக்கூடியது நடக்கும். ஏன்னா கடைசி ராசி, அதுக்கு அதிபதியாக இருக்கிறவர் குரு. அப்போ சம்பாதிச்ச காசெல்லாம் நீங்கள் பாதுகாக்கணும், சம்பாதிச்ச காசெல்லாம் சேர்த்து வைக்கணும், அதை கண்ணால் பார்த்துட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா செலவு பண்ணாமல் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? சேர்த்தே வச்சிங்கன்னா அதனால் என்ன உங்களுக்கு பிரயோஜனம்? கொஞ்சம் செலவு பண்ணணும். அந்த செலவு பண்ணுறது எதுக்காக செலவு பண்ணணும்? நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் நம்மளுடைய அமைதிக்காகவும் நம்மளுடைய தேவைக்காகவும் செலவு. அதுக்கு உங்களுக்கு நிறைய வரும். வர்றதை தான் செலவு பண்ணுறீங்க. யாரோ உங்களுக்கு இலவசமாக கொடுக்கறதில்ல. இந்த இலவச இலவசம்னு சொல்கிறாங்க இந்த அரசியல் ரீதியாக. அந்த இலவசமாக கிடைக்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுங்களா? ஒரு அதிர்ஷ்டம். இலவசத்தை வேண்டான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? வேண்டான்னு சொல்கிறவங்க கூட யாருக்கிட்டையும் ஒருத்தங்கிட்ட ஒரு இலவசம் வாங்குவோம். நான் அரசியல் சொல்லலை, ஒரு பண்பு சொல்கிறேன். இலவசமாக ஒன்று கிடைக்கிது அப்படின்னா ஒருத்தர் கிஃப்ட்டு, அதுக்கு பேர் என்ன கிஃப்ட்டு? இப்போ அரசாங்கம் கொடுத்தா இலவசமாக கொடுத்தா அதுக்கு பேர் இலவசம். நம்ம ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு அன்பளிப்பு கொடுத்தா அதுக்கு பேர் கிஃப்ட்டு, அதுக்கு பேர் இலவசம் இல்லை. நம்ம என்ன காசு கொடுத்தா அவர்கிட்ட வாங்கிட்டு சொல்கிறோம், அவர் கொடுக்குறாருல, நம்ம வாங்கிக்கிறோம் இல்லையா? அது மீனராசிக்கு கொஞ்சம் அலர்ஜி. அதாவது அதில் இருக்கக்கூடிய பொருள் அலர்ஜி. அப்படிலாம் நினைக்காதீங்க. கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது கடவுள் கொடுக்குற இலவசம், அதை நீங்கள் வாங்கிட்டு தான் தீரணும். ஆனால் நீங்கள் யாருக்கும் தர மாட்டீங்க. தரதுக்கு உண்டான செயல் உங்களுக்கு இல்லை. அந்த அந்த எண்ணம் மனப்பக்கம் உங்கள் அடிப்படையிலே உங்களுக்கு வராது. அதனால் இது எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, அந்த அதிர்ஷ்டமானது உங்களுக்கு வரும், அடிக்கடி வரும். அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அதை அடுத்தவர்கிட்ட பகிர்ந்துக்கணும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுகமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற இலவசம், இதுதான் மேட்டர். அந்த இலவசம் உங்களுக்கு கிடைக்கிறது தானாக கிடைக்கிறது. நீங்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவிகிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கணும். அன்பை பகிர்ந்துக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும். கஷ்டமாக இருந்தாலும் பகிர்ந்துக்கணும். கஷ்டத்தை பூரா அடுத்தவங்கள்ட்ட சொல்லிட வேண்டியது, நல்லதை மட்டும் நீங்கள் வச்சுக்கணும்னு நினச்சா குடும்பத்தில் சில உறவுகளில் சில பிரச்சனைகள் வரும். அதனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் வாத்தியாராகவே இருக்காதீங்க. அம்மாவாக இருக்கிற இடத்துல அம்மாவாக இருங்க, அக்காவாக இருக்கிற இடத்துல அக்காவாக இருங்க, அண்ணனாக இருக்கிற இடத்துல அண்ணனாக இருங்க, கணவனாக இருக்கிற இடத்துல கணவனாக இருங்க. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 9, 10 வரக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணும். 11 வரக்கூடிய கிரகங்கள்லாம் நல்லது பண்ணும்.
5ல் வரக்கூடிய கிரகங்கள்லாம் நல்லது பண்ணும். அதனால் இந்த சுபஸ்தானத்தில், திருகோணஸ்தானத்தில், கேந்திரத்தில் வரக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணும். கெட்டவதுங்கிறது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அஷ்டவர்க்க பலன்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதான் சொன்னேன். மீனராசி மீன லக்னம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ரிஷபராசி ரிஷப லக்னம் அப்படின்னு, அதாவது மீனராசி ரிஷப லக்னம் துலா லக்னம் இருக்கக்கூடியவர்கள்லாம் சில கட்டங்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. குழந்தைகளை, உங்களுடைய குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உங்களுக்கு இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பலன் என்னன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் சண்டை போடக்கூடாது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்கள வந்து நீங்கள் உங்களுடைய கண்ணுக்கு தெரியாத, உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்களை வந்து வெளியில் நீங்கள் அனுப்பக்கூடாது. ஆன்மீக தலங்களுக்கு செல்லுங்கள். கடவுள் உங்களுக்கு அமைதியும் நல்ல ஒரு வாழ்வையும் உங்களுக்கு கொடுப்பார். திருமண தடை இல்லை, குழந்தை பாக்கிய தடை இல்லை, வேலை வாய்ப்புக்கு தடை இல்லை. எல்லா செயலும் உங்களுக்கு மனசு திருப்தி ஆகிற அளவுக்கு திருப்தி கிடைக்கும். உங்களுக்கு திருப்தி ஆகலைன்னா அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. யாருக்கிட்டையா இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அடுத்தவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுட்டு செய்கிறது மிக மிக நன்று. வாழ்க வளர்க. வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.